வணக்கம். ஒரு சம்பவம்னா சம்பவம் சம்பவம் சம்பவம். அந்த சம்பவங்க என்ன பண்ணுறது, சிரிச்சிட்டு சொல்கிறதுக்கும் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். பல பேரோட மனசு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். ஆனால் அந்த சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, செம்ம. இந்த சம்பவம் எதிர்பார்த்தேன், ஏதாவது ஒரு இடத்துல நடக்கும், நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு மாவு கட்டு போட்டுக்கிட்டு அதெல்லாம் நடக்கும்னு தெரியும். ஆனால் அது வந்து கொஞ்சம் இவ்வளோ வேகமாக நடக்கும், அது சம்மந்தமில்லாத இடத்துல வாங்கிட்டாங்க. எங்கே வாங்கணுமோ அங்கே வாங்கலை, சம்மந்தம் இல்லாமல் பக்கத்துலேயே வாங்கிட்டாங்க. அதெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் தேவையில்ல அப்படின்னு அக்காவை நினச்சா தான் வேதனையாக இருக்குது. பாவம். அது அப்பப்போ ஸ்கெட்சு போடுறது, வந்து செஞ்சிருவேன், இந்த மாரி படத்தில் சொல்லாமல் இருக்கும், செஞ்சிருவேன்னு. அக்கா வீட்டுக்காரையும் செஞ்சிட்டான். ஏய் தேவையாம்மா அம்மணி, உனக்கு இதெல்லாம் தேவையா? உங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி பக்குவம் இல்லாமல் விட்டுருக்கியே, ஆ என்னத்துக்கு இதெல்லாம் எல்லாத்தையும் வாய் விடுறதா? ஆ உன் பேர் சொன்னாங்களே. ஆஹா, வீரலட்சுமி கிடையாது, உன் பேர் சொன்னாங்களே. இல்லை இல்லை, ஆனந்தி கூட கிடையாது, உன் பேருப்பா குருவம்மா. குருவம்மா குருவம்மா, கரெக்டு. குருவம்மா வீட்டுக்காரர் செஞ்சுட்டாங்களம்மா. குருவம்மா என்னம்மா இதெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் செஞ்சுட்டாங்களம்மா.
கணவருக்கு வந்து தலையில வந்து 26 தையல் போடப்பட்டு இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
பக்கத்து வீட்டுக்காரன் அண்டி அனுசரித்து போகணும்மா, போகணும். நல்ல விஷயங்களோ துக்க விஷயங்களோ நாம் வந்து அவங்களோட ஒன்றி போகணும். அவங்க மேலே பாசம் காட்ட முடியலனாலும் குறைஞ்சபட்சம் சில நேரங்கள்லாம் அப்படி அதெல்லாம் நம்ம பக்குவமாக இருக்கணும். இந்த பக்குவன்றது கொஞ்சம் நமக்கு வரணும். அது உங்களுக்கு வரலன்னு நினைக்கிறேன். உனக்கும் வரல, உங்கள் வீட்டுக்காரன் வரல. எதுக்கு இதெல்லாம்? ஏதோ அவங்க வீட்டில் ஒரு துக்கம் சம்பவம் நடந்து போச்சு, அந்த சம்பவத்துக்கு எல்லோரும் வந்து வராங்க. நாம் கூட நம்ம வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவோம், சம்பவத்துக்கு என்ன பண்ணுவோம், பக்கத்தில் போடுவோம். ஏன்னா இந்த சாப்பிட்டு கிஃப்ட் பண்ணாங்கன்னா அது அந்த இடத்துல வேறு வழி கிடையாது. இப்போல்லாம் வந்து வீடு ஒட்டி ஒட்டி கட்டிட்டாங்க, அது பக்கத்தில் அப்படி தான் நம்ம கொட்டி வைப்போம். அதெல்லாம் வந்து நம்ம அனுசரித்து நம்ம போனோம். இல்லை உனக்கு பக்கமாக இல்லையா, குடும்ப பெண்ணாக வந்துட்டு இதெல்லாம் சொல்ல வேணாவா வீட்டுக்கார்ட்ட? ஏங்க என்னங்க நீங்கள் நாளைக்கு அவங்க முகத்தை பார்க்கணும், நாம முகத்தை அவங்க பார்க்கணும், நீங்கள் ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சு நீயே பக்குவம் இல்லாமல் தான் இருந்துக்கிற. அதான் நீ பக்குவமாக இருந்தால் உங்கள் வீட்டுக்கார் பக்குவமாக இருந்திருப்பார். பார், அவர் என்ன பண்ணார், ஒரு ஆளாக இருந்து பேசியிருப்பார். அவர் என்ன பண்ணுறார், 4 பேரை கூட்டின்னு வந்து சம்பவம் இல்லை சம்பவம், நீ போட்ட ஸ்கெட்சு, அவன் மொத்தமாக ஸ்கெட்சு போட்டு உன்னை அந்த ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு அப்படி பாவம் உங்கள் வீட்டுக்காரர் நினச்சாலே வேதனையாக இருக்குது. அவன் பேர் வேறு, உங்கள் வீட்டுக்காரர் பேர் கணேசா. சரி கணேசா, பக்குவமாக இரு கணேசா, இனிமேலாவது வாழ்க்கையில் இப்படிலாம் வந்து இருக்கணுமா அப்படின்னு கொஞ்சம். ஏய் இப்போவே பார், உன் பக்கத்து வீட்டுக்காரனே உங்களால் சமாளிக்க முடியல, ஒரு தலைவர்கிட்டலாம் நீ இப்படிலாம் பேசலாமா? முதல்ல அக்கம் பக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் நட்பு இவங்கிட்டலாம் முதல்ல பக்குவமாக நடந்துக்கோ. நம்ம தான் பெரிய வீரன், கொம்பாதி கொம்பன், சூராதி சூரன், அதெல்லாம் காட்டக்கூடாது தம்பி. எல்லாருக்கும் வீரம் இருக்குது, எல்லாருக்கும் சூரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இது பற்றியா இது இருக்குது பாரு, இது வித்துறக்கூடாது. வித்துட்டோன்னு வச்சுக்கோ நம்மளை செஞ்சிருவாங்க. அதனால் இனிமேலாவது இனி வரக்கூடிய காலங்களில் இதை மூடிக்கோ, பலானதையும் இனிமேல் இந்த வால் சுருட்டி வச்சுக்கோ. இதெல்லாம் யார்ட்டையும் காட்டக்கூடாது. காட்டு உங்களோட வீரத்தை தன்மானத்தை அதெல்லாம் பார்த்துக்கோ. உன்னை சீன்னாக்கா எங்கே வந்து காட்டணுமோ அங்கே காட்டு. எந்த இடல் பொருள் ஏ அப்படின்னு ஒரு இதில் அதெல்லாம் பார்த்து பக்குவமாக அப்படியே செயல்பட்டுக்கணும். இந்த சவால் விடுறது, வா வா நானும் வீரன் வீரன் ஜெயிலுக்கு போகிறேன், நான் வீரன், வட்ட செயலாளர் வண்டு முருகன், அதெல்லாம் காடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நாமும் பொத்திக்கிட்டு வாழணும், பொத்திக்கிட்டு வாழணும். நம்ம அவ்வளோதான், நம்ம வீராதி வீரன்லாம் கிடையாது. நடந்துக்கோ, அமைதியாக கண்டுக்கணும். உனக்கெல்லாம் பாவம், நான் சிரிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நான் வந்து வேதனைப்படுறேன். ஏன்னா நீயும் ஒரு மனிதன், என்னை போல ஒரு மனிதன். உனக்கு ஒரு சிக்கல்லாம் நாங்களும் வேதனைப்பட்டு தானே தீரணும். ஆனால் சிரிச்சுலாம் உன்னை வேதனைப்படுத்த விரும்பலை. இனிமேல் பக்கமாக நடந்துக்கும், அதை தான் சொல்ல முடியும். வீரலட்சுமி, இந்த ஸ்கெட்சு போடுறதெல்லாம் வந்து ஆம்பளைங்க தான் போடுவாங்க, பெண்கள்லாம் கிடையாது. பெண்களை வந்து நான் குறைவாக பேசலை. பெண்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அவங்கள பார்த்தாலே கையெடுத்து வணங்கணும், அந்த மாதிரி ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதைலாம் உங்கள் மேலெல்லாம் வரணும். ஆனால் நீலாம் அப்படி கிடையாது. நீங்களாம் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, இந்த குழந்தை பசங்க பற்றியா அதுங்களுக்கு தான் அறிவுரை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அறிவுரையெல்லாம் நீ வாங்கிக்கிற பார்க்குற, அதெல்லாம் வேணாம். வேணும்னா உனக்கு அறிவுரை வேணுமா? எங்கள் நாம் தமிழர் கட்சி பசங்க இருக்காங்க, பெண்கள், அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. நான் பெரிய அவங்களெல்லாம் சொல்ல, 16, 18, 20 அந்த பசங்களாண்ட போய் அறிவுரை வாங்கிக்கோ. அவங்களாம் சொல்லுவாங்க, அக்கா எப்படி நடக்கணும் பார்த்துங்கக்கா, இதெல்லாம் உங்களுக்கு நமக்கு பொருந்தாதுக்கா, நாம் வந்து பக்குவமாக போகணுங்க, நம்ம எங்கே சவால் விடணுமோ அங்கெல்லாம் சவால் விடணும், நீங்கள் வந்து உங்கள் கொள்கை சொல்லி சவால் விடுங்கக்கா, இந்த மாதிரி நானும் செஞ்சிருவேன் அப்படின்னு தூக்கிட்டுலாம் வராதிங்க அருவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கத்தி தூக்கின்னு வர்றது, பேரை கேட்டால் வீரலட்சுமி சொல்கிறேன்.
போ. உனக்கெல்லாம் வந்து எதுக்கு உனக்கு இதெல்லாம்? உன்னால ஒருத்தன் பாரு அடிபட்டு பாரு, உன் வீட்டுக்காரன் பரவாயில்ல தப்பிச்சுக்கிட்டாரு, பார்த்து நடந்துக்கோ, வேற எதுவும் சம்பவம் நடக்காமல் இருந்தது எச்சரிக்கை.